தேசபக்தர்கள் அனைவருக்கும் சிவசேனாவின் வணக்கங்கள். அயோத்தியிலே பிரம்மாண்டமான ஆலயம் ராமருக்கு எழுப்பப்பட்டுள்ளது. வருகின்ற இருபத்தி இரண்டாம் தேதி அந்த கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. உலகே அயோத்தியை உற்று பார்க்கிறது. ஆனால் நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு எண்பத்தி மூணாம் ஆண்டை திரும்பி பார்க்கிறேன். அன்றைக்கு கோஷமிட்டோம், கட்டுவோம் கட்டுவோம், ராமர் ஆலயம் கட்டுவோம், கட்டுவோம் கட்டுவோம், அயோத்தியிலே கட்டுவோம், அதே இடத்தில் கட்டுவோம் என்று அன்றைக்கு கோஷமிட்டோம் எண்பத்தி மூணுல. இன்றைக்கு அது நனவாகிவிட்டது. தொலைநோக்கிலே நாங்கள் பார்த்த பார்வை இன்றைக்கு கைகூடி வந்து விட்டது. அது போன்று எங்களுடைய அடுத்த கோஷம், காஷ்மீரை பாரதத்திலிருந்து பிரிக்கின்ற முன்னூத்தி எழுபதாவது பிரிவை ரத்து செய், ரத்து செய், முன்னூத்தி எழுபதாவது பிரிவை ரத்து செய் என்று சொன்னோம் அன்றைக்கு. இன்றைக்கு அது நிறைவேறிவிட்டது. காஷ்மீரிலிருந்து துரத்தப்பட்ட காஷ்மீர் பண்டிட்டுக்கள் டெல்லி தெருக்களிலே அகதிகளாக திரிகிறார்கள். அவர்களை மீண்டும் காஷ்மீரிலே குடியமர்த்த வேண்டும் என்று அன்றைக்கு கோஷமிட்டோம். இன்றைக்கு நனவாகி கொண்டிருக்கிறது. அது போன்று மதசார்பற்ற நாட்டிலே மதத்துக்கு ஒரு சட்டமா? அன்றைக்கு நாங்கள் கேட்ட கேள்வி, மதசார்பற்ற நாட்டிலே மதத்துக்கு ஒரு சட்டமா? மத்திய அரசே அனைவருக்கும் பொதுவான சிவில் சட்டம் போடு என்றோம். வரப்போகிறது, வரப்போகிறது. சர்ச்சு சொத்து கிறிஸ்தவனிடம், மசூதி சொத்து முஸ்லிம்களிடம், அரச இந்து ஆலய சொத்து ஏன் அரசிடம் இருக்கிறது? ஆலயம் காக்க வக்கற்ற அரசே ஆலயத்தை விட்டு வெளியேறு என்பது நமது கோஷம். இன்றைக்கு பாரத பிரதமர் பேசிவிட்டார். இந்து கோவில்களை தமிழக அரசு ஆக்கிரமிப்பு செய்து வைத்திருக்கிறது என்று பாரத பிரதமர் பேசிவிட்டார். ஆகவே அதுவும் சாத்தியமே, சாத்தியமே. இமய முதல் குமரி வரை இந்த நாடு இந்து நாடு என்று கோஷம் போட்டோம்.
இன்னொன்று சொன்னோம், பாரதத்தை இந்து நாடென்று அறிவிக்க செய்வோம் என்று ஒரு கோஷம் இருக்கிறது. என்னது? பாரதத்தை இந்து நாடென்று அறிவிக்க செய்வோம் என்று ஒரு கோஷம் போட்டோம் எண்பத்தி ரெண்டு எண்பத்தி மூணிலே. அதுவும் நனவாகப் போகிறது என்பதை என் சகோதரர்களே மனதிலே ஆழமாக பதித்துக் கொள்ளுங்கள். நிச்சயமாக இந்துக்கள் நினைத்ததெல்லாம் நடந்து வருகிறது, எண்ணமெல்லாம் நிறைவேறி வருகிறது. என்னவே எதவெல்லாம் சாத்தியமில்லை என்று நினைத்தோமோ அத்தனையும் சாத்தியப்பட்டு கொண்டு வருகிறது. எதிர்காலத்திலே முன்பெல்லாம் இந்துக்களை மூன்றாம் தர நாலாம் தர குடிமக்களாக நடத்திய நிலைமை போய் இனிமேல் இந்துக்கள் தான் முதல் தர குடிமக்கள் என்ற அந்த நிலை வந்து கொண்டிருக்கிறது, வந்து கொண்டிருக்கிறது. என் சகோதரிகளே, மகிழ்ச்சி வெள்ளத்திலே நீந்துவதற்கு தயாராவோம். ராமர் கோவில் கட்டி அந்த கும்பாபிஷேகம் நடப்பதை நினைக்க நினைக்க நெஞ்சமெல்லாம் பெரும் விம்முகிறது, மகிழ்ச்சியாலே ததும்புகிறது. ஆகவே நாம் எல்லாம் நம்பிக்கையோடு இருப்போம், இந்துக்கள் எல்லாம் நம்பிக்கையோடு இருப்போம். எப்படி எண்பத்தி ரெண்டு எண்பத்தி மூணிலே நாங்கள் போட்ட கோஷம் நிறைவேறி வருகிறதோ அது போன்று அனைத்தும் நிறைவேறும் என்று கூறி விடைபெறுகிறேன். பாரத் மாதா கி ஜெய்.